மோடியின் வெற்றி பயணம், பிரிட்டனுக்கு சரித்திர வர்த்தக ஒப்பந்தம். பிரதமர் நரேந்திர மோடி பிரிட்டன் மற்றும் மாலத்தீவு ஆகிய நாடுகளுக்கு நான்கு நாள் சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ளார். முதல் நாள் பயணமாக இங்கிலாந்து வந்த அவருடன் அந்நாட்டு அரசு நீண்ட காலமாக எதிர்பார்க்கப்பட்ட வர்த்தக ஒப்பந்தம் ஒன்றை பேசி முடித்தது. அதன்படி இந்தியாவும் இங்கிலாந்தும் வரலாற்று சிறப்புமிக்க சுதந்திர வர்த்தக ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டன. இந்த ஆண்டு இரு நாடுகளுக்கும் இடையே வர்த்தகத்தை முப்பத்து நான்கு பில்லியன் டாலர் அதிகரிக்கும் என அரசு தரப்பு தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த ஒப்பந்தம் பிரதமர் நரேந்திர மோடி மற்றும் பிரிட்டிஷ் பிரதமர் கெய்ர் ஸ்டார்மர் முன்னிலையில் முறைப்படுத்தப்பட்டது. இந்தியா இங்கிலாந்து இடையே சுதந்திர வர்த்தக ஒப்பந்தம் குறித்து நீண்ட காலமாக பேச்சுவார்த்தைகள் இழுபறியில் இருந்து வந்தன. தற்போது இங்கிலாந்தில் ஆட்சி மாற்றம் ஏற்பட்ட பிறகு நம் பிரதமர் மோடி முதன்முதலாக அங்கு சென்றுள்ளார். இந்த ஒப்பந்தத்தின் அடிப்படையில் இங்கிலாந்துக்கான இந்திய ஏற்றுமதியில் தொன்னூற்று ஒன்பது சதவீதம் வரிகள் பூஜ்ஜியமாக நீக்கப்படும் என்பதை இங்கிலாந்து ஒப்புக்கொண்டுள்ளது. இதில் ஜவுளி, ஜெனரிக் மருந்துகள், மருத்துவ சாதனங்கள், தோல் பொருட்கள் மற்றும் விவசாய மற்றும் ரசாயன பொருட்கள் ஆகியவை அடங்கும் என்று இந்திய அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இந்த ஒப்பந்தத்தின்படி பிரிட்டிஷ் நிறுவனங்கள் தங்கள் தயாரிப்பு பொருட்களான விஸ்கி, கார்கள் மற்றும் பிற விலை உயர்ந்த பொருட்களை இந்தியாவிற்கு தாராளமாக ஏற்றுமதி செய்வதை எளிதாக்கும். மேலும் ஒட்டுமொத்த வர்த்தக கூடையை இது அதிகரிக்கும் என்று நம் இந்திய அதிகாரிகள் கூறியுள்ளனர். இந்தியாவை பொறுத்தவரை இந்த ஒப்பந்தம் இதுவரை நாடு கையெழுத்திடாத மிக முக்கியமான வர்த்தக ஒப்பந்தம் இதுவாகும். பிரிட்டிஷ் உட்பட மேலை நாடுகளிலிருந்து இந்தியா மேலும் முதலீடுகளை ஈர்க்க முயற்சிக்கும் நிலையில் பல தடைகளை குறைக்க இந்தியா விருப்பம் கொண்டுள்ளது என்பதை இந்த ஒப்பந்தம் காட்டுவதாக வல்லுநர்கள் கூறியுள்ளனர். இந்திய அரசு ஐரோப்பிய ஒன்றியம் மற்றும் அமெரிக்கா உள்ளிட்ட முக்கிய வர்த்தக கூட்டாளிகளுடன் பேச்சுவார்த்தை நடத்தி வரும் நேரத்தில் இந்த ஒப்பந்தம் வந்துள்ளது. இது உலகின் அதிக மக்கள் தொகை கொண்ட நாட்டிற்கு அதிக சந்தை அணுகலை அளிக்கிறது. இந்த ஒப்பந்தத்தின் ஒரு பகுதியாக இந்தியா அதன் கட்டண வரிகளில் தொன்னூறு சதவீதத்தை குறைக்கும். மேலும் இங்கிலாந்து தயாரிப்புகளுக்கான அதன் சராசரி வரி பதினைந்து சதவீதத்திலிருந்து மூன்று சதவீதமாக குறையும். ஸ்காட்ச் விஸ்கி மீதான வரியை நாடு உடனடியாக பாதியாக, அதாவது எழுபத்தைந்து சதவீதமாக குறைக்கும். எனவே கடந்த பத்து ஆண்டுகளை விட இப்போது நாற்பது சதவீதமாக விஸ்கி விலை குறையும். மின்சார வாகனங்களுக்கான ஒதுக்கீடு அடிப்படையிலான கட்டண குறைப்பையும் இந்தியா ஒப்புக்கொள்ளும். இதன் மூலம் நூற்று பத்து சதவீதத்திலிருந்து பத்து சதவீதமாக குறையும். இந்திய விவசாய பொருட்கள் ஜெர்மனி போன்ற முக்கிய ஐரோப்பிய ஏற்றுமதியாளர்களுடன் கட்டண சமநிலையை பெறும். அதே நேரத்தில் ஜவுளி மற்றும் தோல் மீதான வரிகள் பூஜ்ஜியமாக இருப்பது வங்கதேசம் மற்றும் கம்போடியா போன்ற பிராந்திய நாடுகளிடையே இந்தியாவின் போட்டித்தன்மையை அதிகரிக்கும். இந்தியாவின் தோல் பதனீட்டு துறை மூன்று ஆண்டுகளுக்குள் இங்கிலாந்தில் ஐந்து சதவீத கூடுதல் சந்தை பங்கை பெறும் என்றும் நம் அதிகாரிகள் கூறினர். இதேபோல் இரண்டாயிரத்து முப்பதாம் ஆண்டிற்குள் மின்னணு மற்றும் பொறியியல் ஏற்றுமதி இரட்டிப்பாகும் என்று கணிப்புகள் தெரிவிக்கின்றன.
அடுத்த நிதியாண்டில் ரசாயன ஏற்றுமதி முப்பது சதவீதம் முதல் நாற்பது சதவீதம் அதிகரிக்கக்கூடும். அதே நேரத்தில் ரத்தின கற்கள் மற்றும் நகைகள் ஏற்றுமதி அடுத்த மூன்று ஆண்டுகளில் தற்போதைய தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஒரு மில்லியன் டாலர்களிலிருந்து இரட்டிப்பாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதற்கிடையில் வர்த்தக ஒப்பந்தம் நடைமுறைக்கு வந்தவுடன் கணினி அடிப்படையிலான மென்பொருள் சேவை ஏற்றுமதிகள் ஆண்டுதோறும் சுமார் இருபது சதவீதம் அதிகரிக்கும் என்று மதிப்பிடப்பட்டுள்ளது. இந்த ஒப்பந்தம் நுகர்வோருக்கு விலைகளை குறைக்க உதவும் என்று பிரிட்டிஷ் அதிகாரிகள் கூறினர். இந்தியாவுடனான எங்கள் முக்கிய வர்த்தக ஒப்பந்தம் பிரிட்டனுக்கு ஒரு பெரிய வெற்றியாகும் என்று பிரிட்டிஷ் பிரதமர் ஸ்டார்மர் அறிக்கையில் கூறினார். இது இங்கிலாந்து முழுவதும் ஆயிரக்கணக்கான பிரிட்டிஷ் வேலைகளை உருவாக்கும், வணிகங்களுக்கான புதிய வாய்ப்புகளை திறக்கும், மேலும் நாட்டின் ஒவ்வொரு மூலையிலும் வளர்ச்சியை ஊக்குவிக்கும் என்றும் பிரிட்டிஷ் அதிகாரிகள் கூறினர். இந்நிலையில் இந்திய நிறுவனங்கள் தங்கள் இங்கிலாந்தில் செயல்பாடுகளை விரிவுபடுத்துவதால் இது நாடு முழுவதும் இரண்டாயிரத்து இருநூற்றுக்கும் மேற்பட்ட வேலைகளை இங்கிலாந்து மக்களுக்கு உருவாக்கும் என்று இங்கிலாந்து பிரதமர் அலுவலகம் கூறியுள்ளது. இந்த ஒப்பந்தம் மூலம் இந்தியாவிற்கான இங்கிலாந்து ஏற்றுமதி கிட்டத்தட்ட அறுபது சதவீதம் அதிகரிக்கும் என்று இங்கிலாந்து அதிகாரிகள் மதிப்பிடுகின்றனர். இப்போது இந்த ஒப்பந்தத்திற்கு இந்தியாவில் மத்திய அமைச்சரவையின் ஒப்புதல் தேவைப்படும். மேலும் இங்கிலாந்து நாடாளுமன்றத்தால் அங்கீகரிக்கப்பட வேண்டும். இந்நிலையில் இரு நாடுகளுக்கும் இடையே ஒரு இருதரப்பு முதலீட்டு ஒப்பந்தம் இன்னும் பேச்சுவார்த்தையில் உள்ளது. இது இந்தியா மற்றும் இங்கிலாந்து இடையேயான சுதந்திர ஒப்பந்தத்திற்கான ஒரு திருப்புமுனை தருணமாகும். பொருட்கள் மற்றும் சேவைகளில் வர்த்தகத்தை வலுப்படுத்துதல், முதலீடுகளை அதிகரித்தல் மற்றும் ஃபின்டெக், பசுமை எரிசக்தி மற்றும் புதுமை போன்ற வளர்ந்து வரும் துறைகளில் அதிக ஒத்துழைப்பை வளர்ப்பதற்கான ஒரு பகிரப்பட்ட அர்ப்பணிப்பாக இந்த ஒப்பந்தம் பாராட்டப்பட்டுள்ளது. மேலும் இந்த ஒப்பந்தம் உலகளாவிய வர்த்தக ஒழுங்கு உருவாகும் போது பொருளாதார கூட்டாண்மையின் மீள்தன்மையை மேம்படுத்துவதற்கும் இந்தியாவின் நீண்டகால வளர்ச்சி குறித்த லட்சியங்களை இயக்குவதற்கும் முக்கியமாக இருக்கும் என்றும் பிரிட்டிஷ் அதிகாரிகள் கருத்து தெரிவித்துள்ளது குறிப்பிடத்தக்கது.